ஹாய்ங்க, Amma Diary யூடியூப் சேனல்ல இருந்து இன்னைக்கு இன்னொரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு, என்னன்னு கேட்டிங்கன்னா, கருவாடு நம்ம வந்து நெய்த்துளி கருவாடு வாங்கிட்டு வந்து செய்வோம் இல்லைங்களா? அந்த நெய்த்துளி கருவாடு வந்து செய்யறதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதா இன்னைக்கு டிப்ஸ் நான் சொல்றேன். நான் செய்யறேன் பாருங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாருங்க, கருவாடு பாருங்க, நெய்த்துளி கருவாடு தலையெல்லாம் இன்னும் கில்லுல, சரிங்களா? சட்டி நல்லா காயிட்டு ஒரு 2 நிமிஷம் சட்டி காஞ்ச உடனே நம்ம இது என்ன பண்றேன்னு பாருங்க. இந்த டிப்ஸ் வந்து எனக்கே தெரியாது, எங்க அத்தை பொண்ணு ஒருத்தங்க எனக்கு இந்த டிப்ஸை சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சுதான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த கருவாடு சட்டி காஞ்சிருச்சு பாருங்க. பாருங்க, கருவாட்டை வெறும் வடச்சட்டியில போட்டு இப்படி வறுத்துட்டே இருக்கணுங்க. இது எதுக்கு வறுக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, மண் இந்த கருவாட்டில் வந்து என்னதான் நீங்க ஊற வச்சீங்கனாலே மண் இருக்கு. அந்த மண் பூரா வறுக்கும் போது உங்களுக்கு வந்து பூரா உதிர்ந்து போயிடும். கருவாட்டை வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். இப்படி நம்ம நல்லா வறுத்தோம்னு வச்சுக்கோங்க, அதுல இருக்கிற மண் பூரா விழுந்துருமா? அதுக்கப்புறம் தலையை கட் பண்றதுக்கும் நம்மளுக்கு ஈஸியா இருக்கு. தலையை கட் பண்ணி போட்டு நல்லா அரிசி கழிச்சு தண்ணியில் ஊற வைக்கலாம். இல்லைன்னா தயிர், புளிச்ச தயிரோ அல்லது வெறும் தயிரோ எந்த தயிர் இருந்தாலும் சரி, அதுல கொஞ்சம் ஊற வச்சு கழுவுனீங்க அப்படின்னா அந்த வாசமெல்லாம் போய் கருவாட்டு குழம்போ கருவாட்டு கிரேவி எல்லாம் சூப்பரா இருக்கு. அவ்வளோதாங்க, வறுத்தாச்சு. பாருங்க பாருங்க, வறுத்தாச்சு. எத்தனை மண் அடியில் நிற்குதுன்னு பாருங்க. இது உங்களுக்கு வந்து நான் ரொம்ப நேரம் வறுத்துருக்கிறேன், உங்களுக்கு ஷார்ட்டாக காட்டுறேன். நீங்கள் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வறுத்துட்டே இருந்தீங்கன்னா, வெறும் வடச்சட்டியில் போட்டு வறுக்கணும். வறுத்தீங்கன்னா மண் பூரா வந்துடும். ஆறுனதுக்கப்புறம் தலையை கட் பண்ணி போட்டு ஊற வச்சு நீங்கள் சமையல் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். ஓகேங்க, இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Amma Diary யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.